Pongal இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இஷ்ட தெய்வம், குலதெய்வம், கன்னி தெய்வம் வழிபாடு செய்யும் முறை, பொங்கல் வைக்க உகந்த நேரம், வழிபடும் முறை, பூஜை முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. உலகம் முழுவதும் உள்ள ஜீவராசிகளை இயங்க வைக்கும் ஆற்றல் சூரிய பகவானுக்கே உண்டு. சூரிய பகவானின் அருள் பார்வை முழுவதுமாக பெற பொங்கல் பண்டிகையன்று சூரியனை வணங்கினால் வருடம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் வாழ வழிவகுக்கும். சூரிய பகவான் பருவநிலை மாற்றங்கள் அனைத்தையும் சூரிய பகவானின் சஞ்சரத்தால் உண்டாகிறது என்கிறது சாஸ்திரம். சூரிய பகவானை வணங்கினால் பித்ருதோஷம் நீங்கும், தேவர்களின் ஆசி கிடைக்கும், விரோதம் மறையும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். தை திருநாளில் முதல் நாளான பொங்கல் திருநாள் அன்று சூரிய பகவானுக்கு பூஜை செய்து வழிபட்டால் பல நன்மைகள் ஏற்படும். நம்மை காக்கவே சூரிய பகவான் எந்நேரமும் காத்திருக்கிறார். நம்முடைய அனைத்து தோஷங்களையும் பாபங்களையும் நீக்கி நல்வாழ்வு தர சூரிய பகவான் எந்நேரமும் நமக்கு அருள் புரிய காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் கொண்ட சூரிய பகவானை வணங்கி நன்றி தெரிவிக்கும் திருநாள்தான் பொங்கல். பொங்கல் பண்டிகையானது மொத்தம் நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பொங்கலிற்கு முதல் நாள் போகி, அடுத்த நாள் தைப்பொங்கல், அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல். தமிழ் வருடத்தின் மார்கழி மாதத்தின் கடைசி நாளன்று போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. போகி ஜனவரி பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது பழமையை கழித்து புதியன புகுக்கும் நாளாகும். அன்றைய தினம் வீட்டில் தேங்கி போயிருக்கும் தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்திவிட்டு வீடை சுத்தமாக்கிவிட்டு, வீடை மட்டுமல்லாமல் மனதில் இருக்கும் தீய எண்ணங்களுக்கும் தவறான எண்ணங்களுக்கும் நம்மிடமிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் இதில் உள்ள தத்துவமாகும். போகியன்று விடியற்காலை பழைய பொருட்களை எல்லாம் ஓரிடத்தில் குவித்து எரிப்பது வழக்கம். கொட்டு எனப்படும் போகி மேளத்தை கொட்டுவிப்பார்கள். போகி பண்டிகையன்று தேவையற்ற பொருட்களை எரிப்பதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்த வேளையில், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு எரித்துவிட வேண்டும். சூரிய உதயத்திற்கு பிறகு எரிக்கக்கூடாது. போகி பண்டிகையன்று வீட்டை சுத்தம் செய்து புதுப்பித்து பிறகு வீட்டில் தெய்வத்தை அழைக்க வேண்டும். அன்று மாலை ஆறு மணிக்கு மேலாக வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அல்லது கன்னி தெய்வம் இருந்தால் வழிபாடு செய்யலாம்.
நீங்கள் வழிபாடு செய்யும் தெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் ஒரு செம்பில் தண்ணீர் வைத்து அதில் சிறிது மஞ்சள் தூள், ஒரு எலுமிச்சை பழம், சிறிது வேப்பிலை போட்டு வைத்து வழிபடலாம். பூஜை அறையில் இலை போட்டு பச்சரிசி சாதத்தை உப்பு சேர்க்காமல் குழைவாக வடித்து ஒரு பாத்திரத்தில் வைத்து அதன் அச்சு வடிவத்தில் இலையில் சாதத்தை வைக்க வேண்டும். அந்த சாதத்திற்கு நடுவில் ஒரு சிறிய குழி அமைத்து அதில் தயிர் விட வேண்டும். குழிக்கு மேலாக ஒரு வாழைப்பழத்தை மூன்று பாகங்களாக நறுக்கி வைக்க வேண்டும். பிறகு மூன்று அச்சு வெல்ல துண்டுகளை எடுத்து ஒரு வாழைப்பழ துண்டு ஒரு அச்சு வெல்லம் என வைக்க வேண்டும். இதோடு துணிமணி வைத்து படைக்கும் பழக்கம் உள்ளவர்கள் வைக்கலாம். பிறகு மாவிளக்கு ஏற்றி வைத்து வெற்றிலை, பாக்கு, பழம் சமர்ப்பித்து எங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருந்து காவல் புரிந்து அருள் செய்ய காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தேங்காய் உடைத்து தீபதூப ஆராதனை செய்து வழிபாட்டை முடித்து கொள்ளலாம். பிறகு படையலாக வைத்த உணவை பிரசாதமாக சாப்பிடலாம். சிலர் போகி பண்டிகையின் போது போலி, வடை, பாயசம் போன்றவற்றைகளும் நிவேதனமாக வைப்பர். உங்கள் வழக்கப்படி நீங்கள் செய்து கொள்ளலாம். இது போகியுடைய வழிபாடாகும். அடுத்த நாள் ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல். உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து சேர்த்த நெல்லை மார்கழியில் வீட்டிற்கு கொண்டு வந்து தமது உழைப்பின் பயனை நுகரத் தொடங்கும் நாள்தான் தைப்பொங்கல். பொங்கல் பண்டிகையின் போது பெண்கள் சூரியன் உதிப்பதற்கு ஐந்து நாழிகைக்கு முன்பு எழுந்து நீராடி விட்டு வீட்டின் முற்றத்தில் நீர் தெளித்து கோலமிட்டு மாவிலை, வாழை, கரும்பு மற்றும் மலர்களால் அலங்கரித்து முதலில் பிள்ளையாரை பிடித்து வைக்க வேண்டும். பிறகு குத்துவிளக்கேற்றி பூரண கும்பம் வைத்து வெற்றிலை, பாக்கு, தேங்காய் முதலிய மங்கள பொருட்களை படைக்க வேண்டும். விநாயகரை முதலில் மனதில் நினைத்து இஷ்ட தெய்வங்களை பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிறகு ஒரு புது பானை எடுத்து அதன் வாய்ப்புறத்தில் மஞ்சள் இலை, மாவிலை கட்ட வேண்டும். பானையின் மேற்புறத்தில் திருநீறு குழைத்து மூன்று இடங்களில் பூசி சந்தன குங்குமத்தால் திலகமிட வேண்டும். பானைக்குள் பசும்பாலும் நீரும் விட்டு நிரப்பி தூபதீபம் காட்டி அந்த கற்பூரத்தால் அடுப்பில் நெருப்பை உண்டாக்கி பற்ற வைக்க வேண்டும். பின்னர் சூரியனை வணங்கி இஷ்ட தெய்வங்களை பிரார்த்தனை செய்து பானையை பக்குவமாக பிடித்து தூக்கி அடுப்பில் வைக்க வேண்டும். பானையில் பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என்று கூவிக்கொண்டு பச்சரிசியை இரு கைகளால் அள்ளி சூரிய பகவானை வணங்கியபடி பானையின் வாய் விளிம்பினை மூன்று முறை சுற்றி பானைக்குள் இட வேண்டும். பொங்கிய பொங்கலை மூன்று தலைவாழை இலை போட்டு படைத்து விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வாழை இலையை விரித்து கிழங்கு, பூசணி, பனங்கிழங்கு போன்ற பருவகால காய்கறிகளையும் வைக்கலாம். கரும்பு துண்டு, வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு மற்றும் பருப்புகளையும் வைக்கலாம். இதில் முக்கியமான ஒன்று சூரிய பகவானை வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும்.
தேங்காய் உடைத்து வைத்து தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். பொங்கல் வைக்க நல்ல நேரம் பொதுவாக காலை சூரிய உதயத்தின் போது பொங்கல் வைத்துவிட வேண்டும். அவ்வாறு அந்த நேரத்திற்கு செய்ய முடியாதவர்கள் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் வைக்கலாம் அல்லது பனிரெண்டு மணிக்கு மேல் வைக்கலாம். இது பொங்கல் வழிபாடாகும். அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல் ஜனவரி பதினாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. மாட்டுப்பொங்கல் அன்று காலை வேளையில் சிவாலயங்களுக்கு சென்று நந்தி வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அங்கு உணவு மாலை, பணமாலை, பூ, சந்தன மாலை, ஏலக்காய் மாலை, வடை மாலை, பழ மாலை என எல்லா விதமான மாலைகளையும் சூட்டி நந்திகேஸ்வரரை அலங்கரித்து வைத்திருப்பர். அவரை அந்த நேரத்தில் தரிசிப்பது மிகவும் நல்லது. அப்போது நந்தி பதிகம் பாடினால் நன்மைகள் பல கிடைக்கும், வளம் சேரும் என்பது நம்பிக்கை. பிறகு வீட்டிற்கு வந்து சிலருக்கு துணிமணிகள் எடுத்து வைத்து முன்னோர் வழிபாடு செய்யும் வழக்கம் உண்டு. நீங்கள் உங்கள் வழக்கப்படி செய்து கொள்ளலாம். பிறகு அன்றைய தினம் மாடுகளுக்கு கண்டிப்பாக பொங்கல் நெய்வேத்தியம் வழங்க வேண்டும். இதன் மூலம் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். உழவு தொழிலுக்கு உதவிய மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. மாடுகளுக்கு சந்தனம் குங்குமம் பூசி சலங்கைகள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு தெய்வமாக வணங்கப்படும் நாள் இது. இதுவே மாட்டுப் பொங்கல் அன்றைய தினம் செய்ய வேண்டிய வழிபாடாகும். நான்காம் நாள் காணும் பொங்கல் ஜனவரி பதினேழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கல் என்றால் குடும்பத்தினருடன் வீட்டில் சமைத்த உணவை எடுத்துக்கொண்டு பிடித்த இடத்திற்கு செல்வது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் பொங்கல் அன்று செய்த சாதத்தை உடன் பிறந்தவர்களின் நன்மைக்காக காக்கா குருவிக்கு அன்னமிட வேண்டும் என்பதே கதை. ஆற்றங்கரையிலோ அல்லது வீட்டு மொட்டை மாடியிலோ மஞ்சள் அல்லது வாழை இலைகளை கிழக்கு முகமாக பார்த்து ஐந்து வகையான சாதங்களை வைக்க வேண்டும். காக்கா பிடி வச்ச கணும் பிடி வச்ச காக்கைக்கு எல்லாம் கல்யாணம், கண்டவர்க்கெல்லாம் சந்தோஷம், கூட பிறந்த சகோதரர்கள் என்னாலும் குறைவில்லாமல் சந்தோஷமாய் வாழணும் என்று சொல்லி படையல் வைக்க வேண்டும். உடன் பிறந்தவர்கள் உள்ளூரில் இருந்தால் அவர்களை அழைத்து விருந்து கொடுக்க வேண்டும். அன்று குடும்பத்தில் ஒன்று கூடி காணப்படுவதால் தான் இது காணும் பொங்கல் ஆகும். மேலும் இப்பண்டிகையில் உற்றார் உறவினர் நண்பர்களை அழைத்து பெரியோர்களின் ஆசி பெறுதல் என்பதும் அடங்கும். எல்லோரையும் ஒரே இடத்தில் காண்பதற்காக இந்த காணும் பொங்கல் தினம் கொண்டாடப்படுவது. இதுவே நான்கு நாட்கள் பொங்கல் அன்று வழிபாடும் செய்யும் முறையாகும். முறையே வழிபாடெல்லாம் செய்து இறைவனின் திருவருளை பரிபூர்ணமாக பெறுவோம். பொங்கல் பொங்கி வருவதைப் போல நம் இல்லங்களிலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பல்மடங்கு பெருக வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்போம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். Suhas Aanmeega Maiyam சார்பாக அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.